Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான குடை மிளகாய் கிரேவி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோன்னு உங்களுக்கு மிஸ் ஆகாத தெரியும். அப்போ தான் நீங்கள் செய்கிறப்ப இதே டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க ஒரு சில பகுதியில். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட பிறகு அரை டேபிள் ஸ்பூன் சின்ன ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகங்க ஆட் பண்ணிவிட்டு நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர வரையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை, ஜீரகம், சோம்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வாசனை வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இது நல்லா ஆறின பிறகு இந்த பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. திரும்ப அதே வாணலில் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நான் ஒரு நானூறு கிராம் அளவுள்ள குடமிளகாய் எடுத்துகிட்டு அதில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு நாலு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில் வச்சு குடமிளகாவை நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகாயும் நல்லா வெந்து உங்களுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு குடமிளகாயை ஒரு பிளேட்டில் கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க மற்ற ஒரு சில பொருட்கள் வதக்கிட்டு அரைக்கணும். அதை நம்ம வதக்கிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஆட் பண்ண பிறகு பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதங்கின பிறகு நான் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேங்க, பெரிய வெங்காயம். அதில் கொஞ்சமாக மீதி வச்சிடறேன். அது நம்ம தாளிக்கிறப்ப ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ஒரு கப் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியில் கொஞ்சமாக வச்சுட்டு மீதி எல்லா தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா நைஸாக வதங்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம குடமிளகாய் கிரேவியை வந்து தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு, ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம கொஞ்சமாக மீதி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு கொஞ்சமாக மீதி தக்காளி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி வெங்காயம் ரெண்டையுமே நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காய பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம மசாலா பொருட்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வேர்க்கடலை, ஜீரகம், பெருஞ்சீரகம், அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போய் நல்லா குக் ஆகிடுச்சிங்க இந்த பேஸ்ட்டு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற குடைமிளகாயை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா கூட எல்லா குடமிளகாயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி குடமிளகாய். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான அளவு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொ கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம், ஏழுலேருந்து பத்து நிமிஷம் கண்டிப்பாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொதிக்க வச்சா நமக்கு சூப்பரான குடைமிளகாய் கிரேவி வந்து தயாராகிடுங்க. இப்போ நம்ம சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைனா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கிரேவி மாதிரி வைக்கிறோம்ல, அதனால். இப்போ இது பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வந்த பிறகு நம்ம கொத்தமல்லி தழையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனோன்னா நமக்கு சூப்பரான சுவையான குடைமிளகாய் கிரேவி வந்து தயாராகிடுச்சிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குடைமிளகாய் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.